திருமாவளவனுக்கான கவிதை அல்லது உரைநடைன்னு வச்சுக்காங்க. அம்பேத்கர் என்னும் மாமனிதன் இந்திய அரசியலமைப்பு சாசனம் எழுதிய பின் இன்னும் சுதந்திர இந்தியாவில் சுதந்திரம் உரிமை ஏங்கும் பட்டியல் இனத்தில் பிறந்த விதையே விதையே. இந்த விதை செடியானது, செடி மரமாகவில்லை. திராவிட கட்சிகளும் நீயும் மாறி மாறி கூட்டணி வைத்ததனால் செடி செடியாகவே ஆனது, மரமாகவில்லை. மக்கள் அனைவரும் விரும்பும் மகத்தான தலைவனாக பின்பும் திராவிட கட்சிகளின் கூட்டணி என்பது மக்கள் உன் மீது வைத்துள்ள அன்பை நீ ஏற்க வெறுத்த செயலுக்கு ஒப்பானதாகும். மக் நீ மாறவில்லை என்றால் தமிழ் தேசியம் பின்னாடி உன் மக்கள் செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். நீ மக்களோடு மக்களாய் வாழ்ந்தால் மக்களோடு கூட்டணி வை. நன்றி, வணக்கம்.